முப்பத்தி மூன்றாயிரம் கோடி TASMAC ஊழல், அடுத்தடுத்து கைது நடவடிக்கை, உதயநிதிக்கு தேதி குறித்த அமலாக்கத்துறை. தமிழகத்தையே உலுக்கிய TASMAC ஊழல் விவகாரம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அடுத்தடுத்து அமலாக்கத்துறை விசாரணையை தீவிரப்படுத்தி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நெருங்கிய நண்பர்களான ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு ஆகியோரை நெருங்கியது. இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் என்ன ஆச்சு என்று சொல்லும் அளவிற்கு அமைதியாக இருந்து வந்தது. இந்த நிலையில் சத்தீஸ்கர் முழுவதும் எழுநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மதுக்கடைகளை மாநில அரசு நடத்தி வருகிறது. இதற்காக தனியார் நிறுவனங்களிடமிருந்து மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்படுகின்றன. அதாவது தமிழகத்தில் TASMAC நிறுவனம் போன்றே சத்தீஸ்கரில் மதுக்கடைகளை அரசாங்கம் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகேல் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியின் போது மதுபானங்களை கொள்முதல் செய்ததில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடைபெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பரில் சத்தீஸ்கரில் விஷ்ணு தியோ சாய் தலைமையிலான பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்றது. இதன் பிறகு மதுபான ஊழல் குறித்த விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டது. மாநில பொருளாதார குற்றப்பிரிவு வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தியது. இதன் தொடர்ச்சியாக சத்தீஸ்கரின் துர்க் மாவட்டம் பிலாய் நகரில் உள்ள முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகேல் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகேலின் மகன் சைத்தன்யா பாகேல் கைது செய்யப்பட்டார். இதன் பிறகு ராய்ப்பூர் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் முன்னாள் முதல்வர் மகன் மதுபான ஊழல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டது போன்ற ஒரு சூழல் தமிழக TASMAC ஊழல் விவகாரத்தில் அடுத்தடுத்து அரங்கேற இருக்கிறது என்கிறது டெல்லி வட்டாரங்கள். தமிழகத்தில் நடைபெற்ற TASMAC ஊழல் விவகாரத்தில் அடுத்து அமலாக்கத்துறை நடவடிக்கை எதுவும் எடுக்காதபடி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. அந்த வகையில் தற்காலிக அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தில் யாரையும் கைது செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தற்காலிகமாக சற்று அடங்கி இருக்கும் நிலையில் விரைவில் அடுத்தடுத்து அதிரடி நிகழ்வுகள் அரங்கேற இருக்கிறது. இந்த TASMAC விவகாரத்தில் பிரதமர் காம்ப்ரமேஷன் ஆகவில்லை என்றே டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் கடந்த முறை தமிழகம் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா TASMAC மூலம் சுமார் முப்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது என்று பேசியது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தை மிக தீவிரமாக கையில் எடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீதிமன்றம் விதித்துள்ள தடைகளை அகற்றுவதற்கான வேலைகளில் இறங்கியுள்ள அமலாக்கத்துறை வரும் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் நீதிமன்றம் தடை நீங்கும் என்றும், இதன் பின்பு ஏற்கனவே TASMAC ஊழல் விவகாரத்தில் அமலாக்கத்துறை ரேடரில் சிக்கியுள்ள துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நெருங்கிய நண்பர்களான ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு ஆகியோரிடம் விசாரணை நடத்தி அமலாக்கத்துறை இவர்களை தட்டி தூக்க முடிவு செய்துள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மேலும் ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜூஜு ஆகியோரை அமலாக்கத்துறை தட்டி தூக்க முடிவு செய்ததே அவர்கள் மூலமாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினை தூக்கத்தான் என தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் சத்தீஸ்கரில் முன்னாள் முதல்வரின் மகன் கைது செய்யப்பட்டது போன்று தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு கைது நடவடிக்கை TASMAC ஊழல் விவகாரத்தில் அரங்கேறும் என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.